வணக்கம். இந்த வீடியோல வக்ரகாளியம்மனுடைய கதையை பத்தி பார்க்க போறோம். பத்ரகாளி, உச்சி மகாளி, மயானகாளி, கருங்காளி, இப்படி எத்தனையோ காளியம்மா இருக்குது. அதுல வக்ரகாளியம்மான்னு சொல்லி ஏன் இந்த சாமிக்கு பேர் வந்துச்சு? பொதுவாவே வக்ரம்னு சொன்னா கெட்ட விஷயத்தை பத்தியோ துர்குணங்களை பத்தியோ சொல்றதுக்கு தான் எந்த ஒரு வார்த்தையை உபயோகிப்பாங்க. ஆனா ஏன் ஒரு சாமிக்கு எப்படி வக்ரகாளி அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். இந்த அம்மாவுடைய வரலாறுக்குள்ள போறதுக்கு முன்னால அவளுடைய உருவத்தை ஒரு நிமிஷம் நல்லா கவனமா கண்குளிர பாருங்க. அடுத்து வக்ரகாளியம்மா படத்தோட சேர்ந்து பக்கத்திலேயே இருக்கக்கூடிய இந்த மயான காளியுடைய உருவத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. இந்த ரெண்டு தேவியுடைய உருவங்களையும் பட்டுன்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர்ல யார் நமக்கு ரொம்ப உக்கிரமா தெரியுறாங்க? பக்தியையும் தாண்டி நம்ம மனசுக்குள்ள ஒரு பயம் வரும்ல, இதுல எந்த சாமியை பார்த்தா அப்படி ஒரு பயம் வருது அப்படின்னு சொல்லி கேட்டா மயான காளியம்மா, அந்த சுடுகாட்டு காளியை பார்த்தா தான் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ரத்தம் சொட்ட சொட்ட அரக்கங்களுடைய மண்டைகளை பூரா புடுங்கி அதை மாலையா கோத்து போட்டுக்கிட்டு ஒரு அரக்கனுடைய தலைய துண்டா பிச்சு கையில புடிச்சுக்கிட்டு அவன் ரத்தத்தை பிடிக்கிறதுக்காக இன்னொரு பாத்திரத்தையும் ஏந்திக்கிட்டு நாக்க நல்லா துருத்திக்கிட்டு பெரிய கத்தி வச்சுக்கிட்டு இப்படி நிக்கக்கூடிய அந்த மயான காளி தான் நம்ம கண்ணுக்கு ரொம்பவே ஆக்ரோஷமா தெரியுவா. ஆனா இந்த மயான காளியை விடவே நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறோமே வக்ரகாளியம்மா, இவ ரொம்பவே உக்கிரமானவ அப்படின்னு சொன்னா அந்த சாமியோடைய உருவத்தை பார்க்கும்போது அவ்வளவு உக்கிரமா இல்லையே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா அவளுடைய காதை மட்டும், அவளுடைய வலது காதை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அந்த காதுல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த தேவி இந்த மயான காளியை விட எவ்வளவு உக்கிரமானவ அப்படின்னு நமக்கு புரிய வரும். அப்படி இந்த தேவியுடைய வலது காதுல என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு சின்ன குழந்தை அம்மாவுடைய கர்ப்பப்பையிலிருந்து தானாக பூமிக்கு வந்து இந்த மண்ணை மிதிக்காம அம்மாவுடைய கர்ப்பப்பை கிழிக்கப்பட்டு அதுல இருந்து பிச்சு எடுக்கப்பட்டு தன்னுடைய காதுல இந்த குழந்தைய இந்த வக்கரகாளி அம்மா மாட்டிருக்கா. எதுக்காக இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இந்த குழந்தை யாரு, இந்த தேவிக்கு ஏன் வக்கரகாளின்னு பேரு வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்னா, என்னையில இருந்து கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால இப்போ இந்த vakrakaliamman கோயில் இருக்கக்கூடிய அந்த திருவக்கரை அப்படிங்கிற, அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவக்கரை அப்படிங்கிற இடத்துல ஒரு அரக்கன் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். அந்த அரக்கனுக்கு சிவபெருமான் கிட்ட அழியாத வரம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா கனவு. அதுக்காக சிவபெருமானை நோக்கி கடுமையா தவம் இருக்கிறான். எத்தனையோ அரக்கர்கள் ரொம்ப காலமாக தவம் இருந்து மும்மூர்த்திகள் கிட்ட இருந்து வரம் வாங்கியிருப்பாங்க. அதுல இந்த வக்ராசுரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பகுதியில வாழ்ந்துகிட்டு இருந்த அரக்கன் எப்படி சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்டா, அவனுடைய கண்டத்துல, அதாவது அவனுடைய கழுத்துல ஒரு சிவலிங்கத்தை நிப்பாட்டி வச்சு எந்நேரமும் சிவபெருமானுடைய மந்திரத்தை உச்சரிச்சு அவரை நோக்கி கடுமையான தவம் இருக்கிறான். இதனால நூத்துக்கணக்கான வருஷங்களா தன்னுடைய சங்குல, தன்னுடைய கழுத்து தொண்டையில ஒரு பக்தன், அவன் அசுரனாவே இருந்தாலும் எப்படி நம்முடைய லிங்கத்தை நிறுத்தி வச்சு தவம் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மனமிறங்கி வந்து அவனுக்கு வரம் கொடுக்கிறாரு. உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேட்கும்போது எல்லா அரக்கங்களை போலவும் எனக்கு அழிவில்லாத வர வேணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட கேட்க போக, ஆனா சிவபெருமான் அழிவில்லாத வரம்னு சொல்லி ஒரு வரத்தை என்னால கொடுக்க முடியாது, ஆனா இந்த உலகத்திலேயே நீ பலம் பொருந்தியவனாக என்ன எப்பெல்லாம் நீ கூட வச்சிருக்கியோ, என்ன துணைக்கு வச்சிருக்கியோ, அப்ப உனக்கு அழிவில்லாம ஒரு வரம் கொடுக்கிறேன் அப்படின்னு வரம் கொடுத்துட்டு போயிடுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவபெருமான் எந்நேரமும் இந்த அரக்கன் கூடவே இருக்கணும், அப்படி இருந்தா அவனுக்கு அழிவில்லை அப்படின்னு பேரு. ஏற்கனவே இந்த அரக்கன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? சிவபெருமானுடைய ஒரு லிங்கத்தை தன்னுடைய கண்டத்துல கழுத்து சங்கிலேயே வச்சுக்கிட்டு எந்நேரமும் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே போலவே சிவபெருமானுடைய அந்த லிங்கத்தை அவனுடைய தொண்டையை விட்டு இறக்காம அவன் சதா நேரமும் அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கான். சிவபெருமான் கிட்ட இருந்து கிடைச்ச அந்த வரத்தால தேவர்களை பூரா கொடுமைப்படுத்துறான். அவனுடைய அட்டூழியம் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. அதனால தேவர்கள்லாம் போய் சிவபெருமான் கிட்ட முறையிட்டாங்க, பிரம்மதேவர் கிட்ட முறையிட்டாங்க, இப்படின்னு நிறைய கதைகள் சொல்லுவாங்க. ஆனா சிவபெருமான் தானே வரமும் கொடுத்துட்டு தானே அந்த அரக்கனை அழிக்கவும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பை விஷ்ணு பரமாத்மா கிட்ட கொடுக்கிறாரு. விஷ்ணு பரமாத்மா சரியான நேரத்துல அந்த அரக்கனை அழிக்கிறதுக்காக காத்திருக்காரு. அவனை எப்படி அழிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அவனுடைய கழுத்து சங்கிலிருந்து அந்த தொண்டையிலிருந்து எப்போ லிங்கமானது இறக்கி வைக்கப்படுதோ அப்பத்தான் அவனை அழிக்க முடியும். கரெக்டா தினமும் காலையில பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த அரக்கன் சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கத்தை வச்சிருக்கான். அந்த சமயத்துல அப்படி சாப்பிடும்போது அவன் அரக்கங்கிறதுனால அசைவ உணவெல்லாம் சாப்பிடுவான். சிவபெருமானுக்கு சைவச்சாமிக்கு அசைவமாகாது அப்படிங்கிறதுக்காக அந்த சமயத்துல மட்டும் கடல் வழியில போய் அவன் அசைவ உணவு சாப்பிடும் போது மட்டும் அந்த லிங்கத்தை தன்னுடைய தங்கச்சி துன்முகி அப்படிங்கிறாங்க, இல்ல சில இடங்கள்ல துர்முகின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட தன்னுடைய தங்கச்சி கிட்ட அந்த கண்டலிங்கத்தை இறக்கி வச்சு பத்திரமா பாத்துக்கமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரக்கன் கிளம்பி போவான். எந்த சமயத்துலதான் விஷ்ணு பரமாத்மா அரக்கனை கரெக்டா பார்த்து தாக்குறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மிகப்பெரிய போர் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. கடைசியா விஷ்ணு பரமாத்மா தன்னுடைய கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை ஏவி இந்த அரக்கனுடைய இந்த வக்ராசுரனுடைய கதையை முடிச்சிடறாரு. அப்படின்னா இந்த அரக்கன் வக்ராசுரன் அப்படிங்கிறவனை கொன்னது பெருமாள் சாமி இந்த கோயில்லையே. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோமே இந்த திருவக்கரையில இருக்கக்கூடிய வக்ரகாளியம்மன் கோயில் வாங்கி இருக்கக்கூடிய அதே கோயில்லையே அப்படி அந்த அரக்கனை அழிச்சு ஒழிச்சு அந்த பெருமாள் வரதராஜ பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு ஏவக்கூடிய நிலைமையில, அந்த பிரயோகப்படுத்தக்கூடிய நிலைமையில சுதர்சன சக்கரத்தோட இன்னைக்கு வரைக்கும் காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ நமக்கு கதையில கொஞ்சம் குழப்பம் வரும். அதாவது வக்ராசுரன் அப்படின்னு ஒரு அரக்கன் இருந்திருக்கான். அந்த வக்கரம் பிடிச்ச அரக்கனை ஒருவேளை இந்த காளியம்மா வந்து கொண்டிருந்தான்னா அவளுக்கு வக்கரகாளியம்மா அப்படின்னு பேர் கொடுத்திருக்கலாம். ஆனா அந்த அரக்கனை வந்து கொன்னது பெருமாள் சாமி. அப்படி இருக்கும்போது காளியம்மா எப்படி இந்த கதைக்குள்ள வந்தா அப்படின்னு சொல்லி கேட்டா, தன்னுடைய அண்ணன் வக்ராசுரன் கொல்லப்பட்டுட்டான் அப்படிங்கிறத இவ்வளவு நேரமா கண்டலிங்கத்தை அவன் சாப்பிட்டுட்டு வரட்டும் அப்படின்னு காவ காத்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த துர்முகிக்கு அந்த விஷயம் தெரிய வருது. அதனால அவ மறுபடியும் தேவர்களை எல்லாம் கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறா, நல்லவர்களுக்கு பூரா துன்பம் கொடுக்க ஆரம்பிக்கிறா. தன்னுடைய அண்ணனுடைய மரணத்துக்கு பழி வாங்கணும் அப்படின்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த சமயத்துல எந்த துர்முகியை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் பார்வதி தேவியை நோக்கி கடைக்கண்ண காட்டுறாரு. பார்வதி அம்மா காளி உருவம் எடுத்து வந்து இந்த துர்முகியை அழிக்க வராங்க அப்படின்னு கதை போகுது. அப்படியாக பார்வதி தேவி காளி உருக்கொண்டு இந்த துர்முகியை அழிக்க வரும்போது துர்முகியை அழிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. என்னன்னு சொல்லி கேட்டா, கரெக்டா அந்த சமயத்துல இந்த அரக்கி மாசமா இருக்கா, அவளுடைய வயிற்றுக்குள்ள ஒரு சின்ன சிசு இருக்கு. அந்த குழந்தைய இப்போ இந்த அரக்கிய வேணா கொன்றலாம், ஆனா அந்த குழந்தையோட இருக்கக்கூடிய கர்ப்பிணி பொண்ணை கொல்லக்கூடாது, வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய சிசுவையும் கொல்லக்கூடாது, அது பாவமேன்னு சொல்லி அங்க வந்திருந்த காளியம்மா ஒரு முடிவெடுக்கிறா. அதாவது இந்த கதையில தன்னுடைய அண்ணன் விஷ்ணு பரமாத்மா எப்படி வக்ராசுரனை அந்த சுதர்சன சக்கரத்தை வச்சு வீழ்த்தினாரோ அதே மாதிரியே இங்க வந்திருக்கக்கூடிய காளியம்மா அந்த அரக்கியுடைய வயித்தை அவளுடைய கையில இருந்த சக்கரத்தால வயித்தை மட்டும் கிழிச்செடுத்து அந்த வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கருவுல இருக்கக்கூடிய சிசுவை எடுத்து எந்த குழந்தை எந்த பாவமும் செய்யல, அதனால அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அம்மாவுடைய வயிற்றிலிருந்து அதை பிச்செடுத்து அதுக்கு மோட்சம் கொடுக்கும் விதமாக தன்னுடைய வலது காதுல ஒரு குண்டலம் போல மாட்டிக்கிறா. இப்ப கூட இந்த வக்ரகாளியம்மனுடைய அந்த படத்தை பார்க்கும்போது வலது காதுல அந்த குழந்தை இருக்கிறது, அந்த சின்ன சிசு இருக்கிறது நமக்கு ரொம்ப தெளிவா தெரியும். அதுக்கப்புறமா இப்போ அந்த குழந்தைக்கு மோட்சம் கொடுத்தாச்சு, அது காளியம்மனுடைய உடம்போடு என்னென்ன காலத்துக்கு ஒட்டி இருக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கதி கொடுத்ததுக்கு அப்புறமா இனிமேல் இந்த அரக்கி கர்ப்பிணியும் இல்ல, இவளுக்கு பாவம் பார்க்கவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல அவளுடைய கதையை முடிச்சு இந்த காளியம்மா இந்த வக்ராசுரன் வாழ்ந்து வந்த வல்கரை வக்கரை அப்படின்னு பேரு வாங்கி அந்த காலத்துல அழைக்கப்பட்டு வந்த இந்த ஊர்லயே வக்கரை காளியம்மா, வக்கர காளியம்மா, வக்கிர காளியம்மா அப்படின்னு பேர் வாங்கி இன்னைக்கு வரைக்கும் பக்தர்களுக்கெல்லாம் அருள் கொடுத்துக்கிட்டு இருக்கா. சரி, இந்த ஊர்ல வக்ராசுரன் வாழ்ந்து வந்தா அதனாலதான் இந்த ஊருக்கு பேரே வக்கரை அப்படின்னு வந்துச்சான்னு சொல்லி கேட்டா அதுக்கு பின்னாலையும் ஒரு கதை சொல்லப்படுது. அதாவது ரெண்டு கோடி வருஷங்களுக்கு முன்னால விழுப்புரம் மாவட்டத்துல இந்த திருவக்கரை இருந்த ஊர்ல அந்த சமயத்துல நிறைய மரங்கள் பூமியில புதஞ்சு போயிருக்கு. எந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணா இருக்கட்டும் தண்ணியா இருக்கட்டும் அதுல சிலிக்கா துகள்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேதிப்பொருள் இருக்குது. அதனால அந்த மரங்கள் எல்லாம் அந்த வேதிப்பொருளோடு சேர்ந்து அந்த எக்கச்சக்கமான மரங்களுடைய பட்டைகளுக்குள்ள இந்த சிலிக்கா துகள்கள் போனதுனால அதெல்லாம் மக்கி போய் மண்ணோட மண்ணா போயிராம அப்படியே தங்கி போய் படிமங்களா மாறி போயிருச்சு. இப்படிப்பட்ட மரங்கள் எல்லாம் கல்லாக மாறி போய் கல் மரங்களாக இந்த கோயிலுக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய காடே இருக்கிறதுனால அந்த காலத்திலிருந்தே இந்த பகுதிக்கு வல்கரை, அதாவது வலிமையான இப்படி கரைகளை போல இந்த மரங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த மரக்கரை உருவானதுனால இதுக்கு வல்கரை அப்படின்னு பேர் வந்து அதுதான் காலப்போக்கில் வக்கரைன்னு வந்து அது வக்கிரகாளியம்மா அப்படின்னு இந்த அம்மாவுக்கு பேர் வாங்கி கொடுத்துச்சு அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. இன்னும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னா, சாதாரணமா இருக்கக்கூடிய மரங்கள் கல்லு போல மாறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அந்த காலத்துல விஷ்ணு பரமாத்மாவால கொல்லப்பட்ட அந்த வக்ராசுரனுடைய எலும்புகள் தான் இந்த மர உருவத்துல மிகப்பெரிய மிகப்பெரிய துண்டங்களாக கோயிலை சுத்தி சிதறி கிடக்குது அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய மக்கள் நம்புறாங்க. இதே கோயில்ல குண்டலினி முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தருடைய ஜீவ சமாதியும் இருக்குது. இந்த சித்தர் தான் வக்ராசுரனுடைய தாத்தாவாக இருந்தாருன்னு அவர் அந்த சமயத்துல ஒரு மிகப்பெரிய சிவபக்தராக இருந்தாரு. இந்த கோயில் இருந்த இடத்திலேயே அவர் முன்னால காலத்திலேயே ஜீவ சமாதி அடைஞ்சிருந்தாரு அப்படின்னு தலபுராணம் சொல்லப்படுது. சரி, அந்த ஜீவ சமாதி அடைஞ்ச சித்தர் ஏன் குறிப்பிட்ட ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்தாரு, அது பக்கத்திலேயே இந்த வக்ரகாளியம்மனுடைய கோயிலும் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டா, உண்மையிலேயே இங்க வக்ரகாளியம்மனுக்கு கோயில் உருவாகிறதுக்கு முன்னாலேயே சந்திரமௌலீஸ்வர சாமிக்கு கோவில் இருந்துச்சு. இந்த கோயிலுடைய பெரிய தெய்வம் பாடல் பெற்ற தேவார பாடல் பெற்ற தலமாக இருக்கக்கூடிய இந்த சந்திரமௌலீஸ்வர சாமியுடைய சிவன் கோயில் தான். அங்கதான் வந்து இந்த வக்ராசுரனுடைய தாத்தாவுடைய ஜீவ சமாதி நடந்திருக்கு. அதுக்கப்புறமா பல காலம் கழிச்சு தான் வக்ராசுரனுடைய இந்த அட்டகாசங்கள்லாம் நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறமா இங்க வரதராஜ பெருமாளும் இந்த வக்ரகாளியம்மாவும் வந்து குடியேறி இருக்காங்க. பழங்காலத்திலிருந்தே கணக்கு போட்டு சொல்ல முடியாத காலத்திலிருந்தே இது ஒரு சிவபெருமானுடைய கோயிலாகவே இருந்தாலும் இன்னைக்கு வக்ரகாளியம்மா கோயில், திருவக்கரை வக்ரகாளியம்மா கோயில் அப்படின்னு சொன்னாதான் இந்த கோயிலை பத்தி நிறைய பேருக்கு தெரியுது. அந்த அளவுக்கு காளியாத்தா இங்க ரொம்பவே பிரசித்தமாயி போயிட்டா. கரெக்டா ஏழு அடுக்குகள் இருக்கக்கூடிய கோயிலுடைய ராஜகோபுரத்தை தாண்டின உடனேயுமே வடக்க பார்த்து நிக்கிறா இந்த வக்ரகாளியம்மா. இந்த சாமியுடைய துவார பாலகிகளுக்கு பின்னாலையும் ஒரு அருமையான கதை இருக்குது. அதாவது மொத்தம் நாலு துவார பாலகிகள், பக்கத்துக்கு ரெண்டு பேர் விதமாக நாலு துவார பாலகிகள் இந்த வக்ரகாளி அம்மாவுக்கு இருக்காங்க. இவங்கெல்லாம் மொட்டை அடிச்ச நிலைமையில காணப்படுவாங்க. ஏன் இப்படி ஒரு வித்தியாசமான துவார பாலகிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இவங்கெல்லாம் மன்னர்மார்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த காலத்துல இந்த பகுதியில பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு, இந்த நாலு பேருமே பால் வியாபாரத்துல நேர்மையா இல்லாம நிறைய தண்ணியை கலந்து மக்களுக்கெல்லாம் பால் ஊத்திக்கிட்டு இருந்தாங்கன்னு, அந்த விஷயம் ஒன்ன தொட்டு ஒன்ன தொட்டுன்னு இவங்களுடைய அட்டூழியம் ராசாவுடைய காது வரைக்கும் போக போக இவங்க அத்தனை பேருக்கும் மொட்டை அடிச்சு இவங்களை ஊர் பூரா ஊர்வலமா கொண்டு வந்து கடைசியா இவங்களை சிரச்சேதம், அதாவது தலையை வெட்டியோ தலையை நசுக்கியோ கொன்னு போடுங்க அப்படின்னு ராசா ஆணை போட்டுறாரு. அதே மாதிரியே இந்த பெண்கள் எல்லாம் மொட்டை அடிக்கப்படுறாங்க, ஊர் பூரா சுத்தி வந்து அவமானப்பட்டு நிக்கிறாங்க. கடைசியா அவங்களுடைய மரண தண்டனையை நிறைவேற்றுறதுக்கு முன்னால அவங்க நாலு பேரும் ஓட்டமா ஓடி வந்து இந்த வக்ரகாளியம்மா கோயில்ல அவகிட்டயே வந்து தஞ்சமாயிடுறாங்க. கடைசியாக தப்பே பண்ணி இருந்தாலும் கடைசி நேரத்துல திருந்தி மன்னிப்பு கேட்ட அந்த நாலு பேரையும் தன்னுடைய துவார பாலகிகளாக இந்த வக்ரகாளியம்மா மாத்தி வச்சுக்கிட்டாங்க. அதுபோக அந்த அரக்கன் வக்ராசுரன் அவனுடைய தொண்டையிலேயே நிறுத்தி வச்சு கும்பிட்டு வந்த அந்த லிங்கமும் அந்த கண்ட லிங்கம், அதுக்கு ஆத்மலிங்கம்னு இப்ப பேர் வச்சிருக்காங்க, வக்ரலிங்கம்னு சொல்றாங்க. ஏன்னா வக்ராசுரன் வச்சு கும்பிட்டதுனால வக்ரலிங்கம். அந்த வக்ரலிங்கமும் இன்னமும் இந்த கோயில்ல காளியாத்தா கோயிலுக்கு எதிரிலேயே மேற்கு நோக்கி பார்த்த மாதிரி இந்த கோயில்ல வைக்கப்பட்டிருக்கு. தேவியுடைய உருவம்னு பார்க்கும்போது அவளுடைய சிரசுல தீச்சுடரோடு கபால ஓட்டு கிரீடம் போட்டு தன்னுடைய வலது செவியில வலது காதுல அந்த சிசு குண்டலத்தை மாட்டிக்கிட்டு கொஞ்சம் இடது பக்கமா சாஞ்ச நிலைமையில உட்கார்ந்த கோலத்துல இந்த தாய் நமக்கு காட்சி கொடுக்கிறா. மொத்தம் எட்டு புஜங்கள், எட்டு கைகளோட வலதுபுறம் இருக்கக்கூடிய நாலு கைகள்ல பாசம், சக்கரம், வாள், கட்டாரி, இடது பக்கத்துல இருக்கக்கூடிய நாலு கைகள்ல உடுக்கை, கேடயம், கபாலம் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கரத்தை மட்டும் தன்னுடைய இடது கால் பக்கத்துல வச்சு மற்ற விரல்களை எல்லாம் மடக்கி வச்சு அந்த ஆட்காட்டி விரலை மட்டும் பூமியை பார்த்து என்னுடைய காலை புடிச்சுக்கிட்டேன்னா உன்னை காப்பாத்தி நிப்பண்டா அப்படின்னு பக்தர்களுக்கெல்லாம் சொல்லும்படியாக இந்த தாயாருடைய காட்சியானது நமக்கு இருக்கு. கோயில்ல இருக்கக்கூடிய சாமியுடைய சிலையுடைய உயரமானது ரொம்பவே பெருசா உண்மையாவே ஒரு காளியாத்தா நம்ம ஒசரத்துக்கு எழுந்து வந்து நமக்கு காட்சி கொடுக்கிற மாதிரி அப்படியே தத்ரூபமா இருக்கும். சரி, இந்த தேவி இவ்வளவு உக்கிரமான தேவியா இருக்காளே, இவளை எல்லாரும் வந்து கும்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த காலகட்டத்திலிருந்து இந்த தேவி எவ்வளவோ உக்கிரமானவளா இருந்தாலும் எல்லா மக்களும் அவளை வழிபட்டுக்கிட்டு தான் வந்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஆதிசங்கரர் இந்த தேவியுடைய உக்கிரத்தை கொஞ்சம் குறைச்சு அவளை சாந்தமானவளா மாத்துறதுக்காக அவளுடைய இடது கால்ல ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. இந்த வக்ரகாளி அம்மா கோயில்ல வேற என்னெல்லாம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, பௌர்ணமி பௌர்ணமிக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு இந்த கோயில்ல ஒரு தீபமானது ஏத்தப்படும். அதே மாதிரி அமாவாசை தினங்கள்ல பகல் பன்னெண்டு மணிக்கு ஒரு தீபம் ஏத்தப்படும். கரெக்டா ராஜகோபுரத்துக்கு பின்னால இருக்கக்கூடிய இந்த வக்ரகாளியம்மனுடைய சன்னதியுடைய அந்த கோபுரத்து மேல இருக்கக்கூடிய மண்டபத்துல நல்ல ஒரு பெரிய சூடத்தை வச்சு இந்த சூடமானது ஏத்தப்பட்டு பக்தர்களுக்கெல்லாம் காண்பிக்கப்படும். அது போக இந்த கோயில்ல காளியம்மா மட்டும் வக்ர காளியம்மாவா இல்ல, நிறைய சாமிகள் தங்களுடைய இயல்புக்கு மாறி இந்த கோயில் இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா இந்த கோயில்ல வக்ர சனி அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் இருக்காரு.
எல்லா கோயில்லையும் இருக்கிற மாதிரி நவகிரகங்கள் இந்த கோயில்ல இருக்காது. பொதுவாவே சனி பகவானுக்கு பின்னால இருந்து அவருடைய வாகனமான அந்த காகம் நிற்கும். அந்த காகத்துடைய தலைப்பகுதி வலதுபுறமாக நமக்கு காட்சி கொடுக்கும். இந்த கோயில மட்டும் வித்தியாசமாக இடதுபுறமாக காட்சி கொடுக்கும். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு சொல்லி சொன்னா, எல்லா பக்தர்களுக்கும் எல்லா மனுஷங்களுக்கும் எல்லா நேரமும் இந்த கிரக சூழ்நிலைகள் எல்லாமே சரியான அமைப்புல இருக்காது, மாறி மாறி இருக்கும். நிறைய பிரச்சனைகள் நிறைய தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு ஏத்த மாதிரி இந்த கோயில்ல நிறைய விஷயங்கள் கொஞ்சம் மாறுதல்களாக இருக்கும். இப்படியாக நிறைய கிரக சூழ்நிலைகளால கஷ்டப்படுறவங்க இந்த வக்கரகாளியம்மா கோயிலுக்கு வந்து இந்த கோயில்ல இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களையும் கும்பிட்டு போனாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. சரி, அதுல குறிப்பா இந்த கோயிலை எப்படி சுத்தி வராங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒன்பது சுத்து சுத்தக்கூடிய வழக்கம் இருக்கு. அந்த ஒன்பது சுத்துல அஞ்சு சுத்து நம்ம எப்பவும் போல சுத்துவாங்க. மீதி இருக்கக்கூடிய நாலு சுத்து அவங்க எதிர்ப்புறமா சுத்தக்கூடிய வழக்கத்தை வச்சிருக்காங்க. ஏன் இப்படி ஒரு வழக்கம் இந்த வக்கரகாளியம்மா கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, பொதுவாவே காளியாத்தா இந்த சாமி ராகு கேது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரத்துல எல்லாருக்கும் துன்பம் கொடுக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ரெண்டு கோள்களுடைய அதிதேவதை. அதனால அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து என்ன நீ காப்பாத்துதாயே அப்படின்னு இந்த வக்ரகாளியம்மாவை வேண்டும்படியாக அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் எதிர் திசையில சுத்தக்கூடிய ஒரு வழக்கத்தை பக்தர்கள் முதல்ல உருவாக்கி இருக்காங்க. அதுக்கப்புறமா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோயில்ல சனி பகவானும் ஒரு வக்ர சனியாக ஒரு வித்தியாசமான சனியாக இருக்கிறதுனால அவருக்கு ஒரு சுத்து இப்படி வித்தியாசமா சுத்துறாங்க. சோ ராகு கேதுக்கு ஒன்னு ஒன்னு ரெண்டு சுத்து, வக்ர சனிக்கு ஒரு சுத்துன்னு சொல்லி மொத்தம் மூணு சுத்து கணக்காகி போச்சு. அது போக எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் ஏதாவது ஒரு கிரகம் அவங்களுக்கு ஒரு சரியான நிலைமையில இல்லாம அவங்களுக்கு துன்பங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த கிரகத்துக்கும் சேர்த்து நாலு சுத்தாக இப்படி எதிர் திசையில சுத்தி வந்து இந்த கோயில்ல வக்ரகாளியம்மாவை கும்புறத பக்தர்கள் எல்லாரும் வழக்கமா வச்சிருக்காங்க. இந்த கோயிலுடைய பெருமைகள், இந்த கோயிலுக்கு பின்னால இருக்கக்கூடிய தகவல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மூன்று முகம் கொண்ட திருவக்கரை சந்திர மௌலீஸ்வரர் லிங்கத்தை பத்தியும் இங்க இருக்கக்கூடிய வடிவாம்பிகை அம்மனை பத்தியும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா குறிப்பா இந்த வீடியோல நம்ம வக்ரகாளியம்மனுடைய வரலாறை மட்டுமே தெரிஞ்சுக்க வந்ததுனால அடுத்து ஒரு வீடியோல டீடைல்டா இந்த திருவக்கரையில இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களை பத்தியும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.